Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு பேன் இந்தியா மூவியாக, குறிப்பாக ஹிந்தி, தமிழ் இந்த மொழிகளில் வந்திருக்கிற vedaa படத்தோட விமர்சனம் தான். ஜான் ஆபிரகாம், தமன்னா உள்ளிட்ட இன்னும் பல நட்சத்திரங்கள், ஆசிஸ் வித்யார்த்தி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற படம் தான் இந்த vedaa. இந்த vedaa படம் ராஜஸ்தான் பகுதியில் 150 கிராமங்களுக்கு தலைவனாக உயர்குடியினர் தாழ்ந்த சாதியினரை படுத்துகிற பாட்டை மிக அழகாக, ரொம்ப சிறப்பாக, அதாவது ஜாதி வன்மம் எங்கேயுமே காமிக்காமல் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிற படம் தான் இந்த vedaa. இதில் வந்து ஜான் ஆபிரகாம் மிலிட்ரியால் டீபாட் பண்ணப்பட்டு மிலிட்ரியிலேருந்து வெளியில் அனுப்பப்பட்டவர். அவர் ஊருக்கு வர்றாரு. வந்த இடத்துல அவர் தங்கணும், சாப்பிட்ணும், ஏதோ ஒரு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறப்போ அந்த ஊரில் பெரிய கல்வி நிலையங்கள், அதாவது 150 ஊருக்கு தலைவனாக இருக்கிற அந்த ராஜ்புத் வம்சத்தை சேர்ந்த ஒருத்தரோட கல்லூரியில் பாக்ஸிங் மாஸ்டராக, ஸ்போர்ட்ஸ் லீடராக வந்து ஜாயின் ஆகுறாரு. அங்கே நடக்கிற அநீதிகளை, அதுவும் ஒடுக்கப்பட்ட சாதியினருக்கு எதிராக நடக்கிற அநீதிகளை பார்த்து பொங்கி எழுகிறாரு. அதில் ஒரு நாயகி, அந்த அம்மனிக்கு இழைக்கப்படுற கொடுமைகள், பேர்வாவோ போர்வாவோ ஏதோ ஒரு ஜாதி சொல்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக நடக்கிற சதி, இதெல்லாம் சொல்லி அவங்க அண்ணன் உயர் ஜாதி பெண் ஒருத்தியை கல்யாணம் பண்ணதுனால அவனை கூப்பிட்டு வச்சு ஒரு லவ் பண்ணதுனால அவனை கூப்பிட்டு வச்சு கல்யாணம் பண்ணுற மாதிரி பண்ணி காலி பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து அந்த பெரியவருக்கு எதிராக பொங்குறாப்புல. ஏற்கனவே இளையவர் தன் ஜாதிக்கு எதிராக இருக்கிற எல்லாரையும் தீர்த்து கட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போது இதை பார்த்து வெகுண்டு ஜான் ஆபிரகாம் அந்த பொண்ணோட போராட்டம் நடத்துகிறாரு. எப்படிப்பட்ட போராட்டம்னா, ஓடி ஒளிந்து அந்த கோர்ட்டு கேஸுன்னு போனாலும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஓடி ஒளிந்து அவங்களுக்கு எதிராக எப்படி அடித்து துவம்சம் பண்ணுறாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது இந்த படம் vedaa. இதில் வந்து உண்மையாக வியக்கத்தகு சம்பவங்கள். நம்ம ஊரில் நிறைய ஜாதி பட இயக்குநர்கள் ஜாதி படங்களை எடுக்கிறது காட்டிலும் இதில் வந்து பாக்ஸிங்கை கற்றுக்கணுங்கிற ஆசை உள்ள அந்த பொண்ணை அவங்க ஒடுக்கி அடக்க நினைக்கிறத ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் நம்மளை ரொம்பவே கவருது. நம்ம ஊர்லேயும் சில இயக்குநர்கள் இருக்காங்க, ஜாதி வெறியோட படம் எடுப்பாங்க. ஆனால் நாம் இப்படிலாம் நடந்துக்கிட்டோமோ உயர் சாதியினர் அப்படின்னு உயர் சாதியினரே திங்க் பண்ண வைக்கிற ஒரு படமாக இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. கோர்ட்டுக்குள்ளாரையே புந்து உயர் சாதியினர் துப்பாக்கியால் சுடுறதும், அதுலேருந்து ஜான் ஆபிரகாமும் அந்த பெண்ணும் தப்பிச்சு தாங்கள் நினைச்சதை சாதித்தார்களா இல்லையா, ஏன் ஜான் ஆபிரகாம் அந்த ஒடுக்கப்பட்ட பெண்ணுக்காக இவ்வளோ உதவுறார் அப்படிங்கிறதுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் தமன்னாவோட மிலிட்ரியில் தமன்னா தன் உயிரை இப்படிப்பட்டவர்களுக்காக இழந்த ஒரு சோக ஃப்ளாஷ்பேக்கும் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே அந்த உயர் சாதி, அதாவது ராஜ்புத் வம்சத்தை சேர்ந்த அந்த வில்லன் வந்து, நான் வந்து ஒரு ஒரு நவராத்திரி அப்போ ஒரு பெண்ணை உட்கார வச்சு அவங்க காலை கழுவி அதை வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதை வச்சு நீ வந்து அதேமாரி இந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஜான் ஆபிரகாம் சொல்லிட்டு அவருக்கு எதிராக செயல்படுறதும், இறுதியில் யார் வெற்றி பெற்றார் அப்படிங்கிற கிளைமாக்ஸ், சேசிங் சீன்ஸு, ஆம்புலன்ஸை தூக்கிட்டு ஊரை விட்டு கிளம்புறது, பின்னாடியே போலீஸு கோர்ட்டு எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க, அதில் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக போராடுற ஜான் ஆபிரகாம் ஒடுக்கப்பட்ட இன பெண்ணும் வெற்றி பெற்றனரா இல்லையா அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்கிறதுல இந்த படம் ரொம்பவே நம்மளை கவருது. இந்த படத்தை வந்து நிக்கில் அத்வானி அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. வேற லெவலில் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நம்மூர் ஜாதிய இயக்குநர்கள்லாம் இந்த படத்தை வந்து நேரில் பார்க்கணும். பார்த்தா தான் எப்படிப்பட்ட ஜாதி படங்களில் எடுத்தால் எல்லா சாதியினரும், அதாவது ஜாதி அடக்குமுறை ஒடுக்குமுறை படங்கள் எடுத்தால் எல்லா சாதியினரும் ஒத்துப்பாங்க, தெரிய வரும். அப்படி இருக்குது இந்த vedaa படம். vedaa படம் உண்மையாக வேத புத்தகமாக தெரியுது. இந்த படத்துக்கு என் பத்திரிகையாளர் R.S Karthikeya எனது பார்வையில் எனது மதிப்பெண் ஒரு 10க்கு 8 மதிப்பெண்கள் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.